All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் சாம்பிராணி எப்படி போடுவது அப்படின்றத பார்க்கலாம். அதாவது குமிட்டி அடுப்பு, அந்த காலத்தில் குமிட்டி அடுப்பு வச்சு சாம்பிராணி போடுவாங்க. கறி அடுப்பு இருக்கும். இப்போது இந்த காலத்தில் குமிட்டி அடுப்பு தேடிட்டு போக முடியாது. இருக்கிறவங்க அதில் வச்சு சம்பாதிப்போம், சாம்பிராணி போடலாம். கறி அடுப்பும் தேடிட்டு போக முடியாது. அப்போ ஈஸியாக சாம்பிராணி போடுற வழிகளை நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து வேப்பிலை வேப்பிலை போட்டுக்கலாம். வேப்பிலை வீட்டில் இருந்ததுன்னா வேப்பிலை போட்டுக்கலாம், இல்லை வேப்பிலை பொடி போட்டுக்கலாம். அது மேலே தேங்காய் நார், தேங்காய் நார் நம்ம தினம் தேங்காய் உடைப்போம் இல்லையா, வீட்டில் சமையலுக்கு தேங்காய் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த தேங்காவை அந்த தேங்காய் நாரை எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சுட்டு வாங்க. அதை வந்து நம்ம வைக்கலாம். இது மேலே வச்சுட்டு நம்ம வந்து சாம்பிராணி போட போகிறோம். அதாவது சாம்பிராணி போடணுன்னா நம்ம வந்து மூலிகை சாம்பிராணி போடலாம். அதாவது அருகம்புல் பொடி, நாட்டு மருந்து கடையில் அருகம்புல் பொடி கிடைக்கிது. அப்புறம் வில்வ பொடி கிடைக்கிது. அப்புறம் வெண்கடுகு கிடைக்கிது. அப்புறம் வேப்பிலை பொடி கிடைக்கிது. சாம்பிராணி, அந்த சாம்பிராணி வந்து எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. அதை வந்து நம்ம கற்பூரம் வச்சுட்டு ஏற்றிட்டு நம்ம வீடு முழுவதும் காட்டணும். சாமிக்கு காட்டிட்டு வாசலில், தோட்டப்பக்கம் எல்லாம் ஃபுல்லாக காமிக்கலாம். அது நம்ம எப்படி போடுறதுன்றதை பார்க்கலாம் நம்ம இன்றைக்கி. இப்போ இதில் நம்ம வந்து கற்பூரம் ஏற்றிடலாம். கற்பூரம் ஏற்றின உடனே என்ன ஆகும்னா இது அப்படியே பற்றிக்கும். இந்த இது தேங்காய் நார் இது பற்றின்ற பிறகு இதில் வந்து நம்ம ஒரு ஒரு பொருளாக வந்து நம்ம போட்டு நம்ம எரிய விட போகிறோம். அதாவது கற்பூரம் போட்டு நம்ம எரிய விடலாம் முதல்ல. அதுக்கப்புறம் நம்ம வந்து எந்த பொடி போடணுமோ, இப்போ நான் வந்து அருகம்புல் பொடி பாருங்கள், நாட்டு மருந்து கடையில் அருகம்புல் பொடி வாங்கியிருக்கேன் இந்த பேக்கெட்டு. அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஒரு பொடியும் கிடைக்குதுங்க. வில்வ இலை பொடி, வேப்பிலை பொடி, எல்லா பொடியும் உங்களுக்கு கிடைக்கிது. இந்த மாதிரி பொடியை வாங்கிக்கணும். பொடியை வாங்கி நம்ம ஒரு ஒரு நாளும் ஒரு பொடியும் போட்டு பண்ணலாம். இல்லை எல்லா பொடியும் ஒரே நாளில் போட்டும் நம்ம வந்து சாம்பிராணி ஏற்றலாம். இது வந்து வெண்கடுகு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெண்கடுகு இது வந்து ஒரு ஸ்பூன் இப்படி போட்டால் போதும். ஒரு ஸ்பூன் போட்டு ஏற்றினா போதும். அதாவது இந்த வெண்கடுகு வெடிக்க வெடிக்க வீட்டில் இருக்கிற துஷ்சக்திகள்லாம் விலகும். கண்ணுக்கு தெரியாத ஏதாவது விஷக்கிருமிகள் இருந்தாலும் சரி, துஷ்சக்திகள் ஏதாவது இருந்தாலும் சரி, வீட்டிலேருந்து விலகும். அதனால் நம்ம வந்து வெண்கடுகு வாங்கி வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி இது பார்த்திங்கன்னா தசாங்க பொடி. தசாங்க கம கம கமன் வாசனை அடிக்கும். வீடு ஃபுல்லாக அப்படியே தெய்வீக ந நறுமணம், கோவிலில் இருக்க மாதிரியே இருக்கும் இந்த தசாங்க பொடி. இந்த தசாங்க பொடியை வாங்கி நம்ம வந்து சாம்பிராணி போடும்போதெல்லாம் நம்ம வந்து இந்த தசாங்க பொடி போடணும், ஏற்றணும். அதே மாதிரி சாம்பிராணி சாம்பிராணி வந்து நம்ம வந்து பால் சாம்பிராணி அப்படின்னு கேட்டு நாட்டு மருந்து கடையில் கேட்டு வாங்கணுங்க. பால் சாம்பிராணி அப்படின்னா அதுக்கு வந்து கம கம நல்ல வாசனை எடுக்கும். ஆனால் சாம்பிராணியும் மாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கிது. இதையும் நம்ம வந்து போட்டு நம்ம வீடு ஃபுல்லாக காட்டலாம். அதே மாதிரி நம்ம வந்து சாமி அறை, சுவாமி பூஜை அறையில் எல்லா படங்களுக்கும் நம்ம காட்டலாம். முதல்ல வந்து நம்ம இதை நம்ம ஏற்றிக்கலாம். இதை ஏற்றிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். அப்படி கற்பூரம் போட்டோன்னே அது எரிய ஆரம்பிச்சிருக்கு. அதாவது நம்ம குமுட்டி அடுப்பெல்லாம் ஏற்றலை, கறி அடுப்பெல்லாம் ஏற்றலை, வெறும் நம்ம வந்து தேங்காய் நார், அந்த தேங்காய் நார் ஏற்றின பிறகே நம்ம வந்து அது பற்றிக்கும். அது அணைஞ்ச பிறகு புகை வரும். அணைஞ்ச பிறகு நம்ம வந்து ஒரு ஒரு பொருளாக அதில் போட்டு நம்ம வீடு பூரா காட்ட வேண்டிதான். இந்த தோட்ட பக்கத்தில் காட்டலாம், வீட்டில் காட்டலாம், வாசலில் காட்டலாம், எல்லா இடத்துலையும் காட்டலாங்க. துர்சக்திகள் விலகும், கெட்ட சக்திகள் தீய சக்திகள் வீட்டை விட்டு விலகும் என்பது ஐதீகம். ஒரு ஒரு பொடியாக போடலாம், அப்படி இல்லை எல்லா பொடியும் சேர்த்து ஒரே இடமா போடலாம். நீங்கள் வேப்பிலை பொடியும் கிடைக்குதுங்க. வேப்பிலை பொடி உங்களுக்கு கொசு பூச்சி எதுவுமே வராது. பல்லி கரப்பாம்பூச்சி எதுவும் வீட்டில் அண்டாதுங்க. நீங்கள் இதை தினந்தோறும் போடலாம். இல்லை செவ்வாய் வெள்ளி கிழமை மட்டும் கூட போடலாம், இல்லை ஞாயிற்றுக்கிழமைக்கு மட்டும் போடலாம். வெரி ஈஸி மெத்தடு, அடுப்பு இல்லாமல் நீங்கள் இதை ஈஸியாக போடலாங்க. இப்படி போட போட வீடே நறுமணமாக இருக்குங்க. வீடே நறுமணத்துடன் இருக்கும். அப்புறம் அஷ்ட ஐஸ்வர்யம் வீட்டில் குடி குடியேறும் என்று சொல்லப்பட்டிருக்கு. லக்ஷ்மி தேவி எந்த வீட்டில் வாசனையாக வச்சிருக்கிறாங்களோ, வீடை சுத்தமாக வச்சிருக்கிறார்களோ, அதே மாதிரி எந்த வீட்டில் வாசலில் கோலம் போட்டு வச்சிருக்கிறார்களோ, பூஜை அதாவது பூஜை அறையை சுத்தமாக வீட்டையும் சுத்தமாக வைத்திருக்கிறார்களோ, சாம்பிராணி தூபம் போடுகிறார்களோ, அவர்கள் வீட்டில் அவள் நிச்சயம் வாசம் செய்வாள் என்பது ஐதீகம். அதாவது நம்ம சாம்பிராணி தூபம் வந்து போட போட வீட்டுக்கு பல நன்மைகள், நல்ல அதிர்வலைகளை கொண்டு வந்து சேரும். வீட்டிற்கு நேர்மறை ஆற்றலை கொண்டு வந்து சேரும். அதனால் நம்ம வந்து சாம்பிராணி தினமும் போடலாம். அப்படி இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு நாள் கட்டாயமாக போடலாம். இது வந்து காலையிலையும் போடலாம், மாலையிலையும் போடலாம். அப்படி இல்லை மாலை ஒரு வேளை ஆறு மணிக்கு மட்டும் நம்ம இந்த சாம்பிராணி தூபம் போடலாம். நான் சொல்கிற மாதிரி இந்த மூலிகை சாம்பிராணி போட்டிங்கன்னா வந்து வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கும் வந்து உடலுக்கும் ரொம்ப நல்லது. இந்த காற்றை சுவாசிக்கும் போது, வேப்பிலை காற்றை வந்து நம்ம சுவாசிக்கும் போது நமக்கு நமக்குள்ளே இருக்கும் விஷக்கிருமிகள் எல்லாம் வந்து அழிந்து போகும். நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கும் விஷக்கிருமிகள், வீட்டில் இருக்கும் விஷக்கிருமிகள் எல்லாம் வந்து அழிந்து போகும். அதே மாதிரி வில்வ இலை பொடி போட்டிருக்கோம் இல்லையா, வீட்டுக்கு வந்து தெய்வீக சக்தியை கொண்டு வரும். வில்வ இலை வந்து சிவனுக்குரிய இலை. அதனால அந்த இலை போடும்போது வீட்டில் தெய்வீக சக்தி கிடைக்கும், நமக்கு தெய்வீக அருள் கிடைக்கும். அதே மாதிரி தசாங்கம்லாம் கமகமன் வாசனையாக கோவிலில் இருக்க மாதிரியே இருக்கும். நம்ம வீட்டில் வந்து வாசனையாக நமக்கு. அதே மாதிரி இந்த மணி ஓசை, நம்ம வந்து மணி ஓசை அடிக்கும் பொழுது அங்கே இருக்கிற துர்சக்திகள்லாம் விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அதாவது மணி ஓசை வந்து அடிக்கும் பொழுது வீட்டில் வந்து நல்ல அதிர்வலைகள் ஏற்படும். மற்றும் விஷக்கிருமிகள், வேறு ஏதாவது தீய சக்திகள் ஏதாவது வந்து கண்ணுக்கு தெரியாமல் கதவுக்கு இடுக்கில் அல்லது செவுரு மூலையில் தான் மூலையில் வந்து அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செவுரு ஒவ்வொரு ரூம்லேயும் வந்து இந்த இடுக்குலலாம் ஓரக்கால்லலாம் நம்ம வந்து இந்த சாம்பிராணி தூபம் காட்டணுங்க. அதாவது வந்து அப்போ அங்கே தான் வந்து அடையும். மணி ஓசை வந்து நம்ம ஒலிப்பிட்டு நம்ம வந்து நம்ம வந்து இந்த சாம்பிராணி தூபம் வீடு பூரா நம்ம காட்டணும். வாசக்காலில் காட்டணும், தோட்ட பக்கத்தில் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஒரு ரூம்லேயும் ஓரத்தில் ஓரத்தில் நாலு கார்னர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாலு கார்னர்ஸ்லையும் காட்டணும். கதவுக்கு இடுக்கில், கதவுக்கு பின்னால், கதவுக்கு முன்னாலேயும் நம்ம இந்த வந்து சாம்பிராணி காட்டணும். அப்போது வந்து அதில் இருக்கிற கண்ணுக்கு தெரியாமல் கிருமிகள்லாம் அழிந்து போயிடும். நம்ம வீட்டில் லக்ஷ்மி தேவி வாசம் செய்வாள் என்பது ஐதீகம். மேலும் இந்த சாம்பிராணி நம்ம போட போட வீட்டில் இருக்கும் அனைத்து உறுப்பினர்கள் அவர்களுடைய மனதில் நல்ல அதிர்வலைகள் ஏற்படும், நல்ல எண்ணங்கள் ஏற்படும். ஏன்னா அங்கே வந்து தெய்வீக வாசம் இருக்கும், அந்த வீட்டில் சுபிட்சம் பெருகும் என்பது ஐதீகம். சாம்பிராணிக்கு இவ்வளோ சக்தி இருக்குங்க. ஒரு ஒரு பொடிக்கும் ஒரு ஒரு சக்தி இருக்குது. வில்வ பொடி பற்றி நம்ம சொன்னோம், வேப்பிலை பொடி பற்றி சொன்னோம், தசாங்க பொடி பற்றி நம்ம சொன்னோம். சாம்பிராணி, வெறும் சாம்பிராணி போட்டாலே அதற்கு வேறு ஒரு நல்ல அதிர்வலைகள் இருக்குது. ஒவ்வொரு பொடிக்கும் ஒரு ஒரு அதிர்வலைகள் இருக்குங்க. நான் இதை பற்றி விர விவரமாக ஒரு முழு வீடியோவாக நான் அடுத்த வீடியோவில் நான் போடுறேங்க. இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு சாம்பிராணி நம்ம ஏற்றுவதற்கு. கஷ்டமே பட வேணாம். ஃப்ளாட்ஸில் இருந்தாலும் சரி, அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் சரி, இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து அடுப்பு இல்லாத நேரத்தில் நம்ம வந்து வெறும் தேங்காய் சரடு தேங்காய் சரடு அதாவது வெறும் நம்ம வந்து நார், தேங்காய் நாரை வச்சு நம்ம வந்து சாம்பிராணி தூபம் போட்டுட்டோங்க. இதே மாதிரி போட்டு பாருங்கள். போட்டு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு கமெண்ட்ஸில் தெரிவிங்க, கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன், பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு பதிவுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.